வணக்கம். ஒரு மாணவன் தனது தேர்வு ஒன்றில் முட்டை மதிப்பெண் கிடைத்ததால் பெரும் அதிர்ச்சியானான். காரணம், அவன் அனைத்து கேள்விகளுக்கும் சரியாக பதிலளித்திருப்பதாகவே நம்பினான். சரியான பதிலை எழுதியதாகவே அந்த மாணவன் தொடர்ந்து பள்ளி நிர்வாகத்திடம் வாதாடினான். சரி, அப்படி என்னதான் கேள்விகளுக்கு பதிலளித்தான்? எந்த போரில் திப்பு சுல்தான் உயிரிழந்தார்? அவரது கடைசி போரில். இந்திய சுதந்திரத்துக்கான பிரமாணம் எங்கே கையெழுத்திடப்பட்டது? காகிதத்தின் அடிப்பகுதியில். சுப நிகழ்ச்சிகளில் வாழை மரங்கள் எதற்காக கட்டப்படுகிறது? அவைகள் கீழே விழாமல் இருப்பதற்காக கட்டப்படுகிறது. விவாகரத்துக்கான முக்கிய காரணம் என்ன? திருமணம்தான். இரவு பகல் எவ்வாறு ஏற்படுகிறது? கிழக்கே உதித்த சூரியன் மேற்கில் மறைவதாலும், மேற்கில் மறைந்த சூரியன் மீண்டும் கிழக்கில் உதிப்பதாலும் இரவு பகல் ஏற்படுகிறது. மகாத்மா காந்தி எப்போது பிறந்தார்? அவரது பிறந்த நாளன்று. திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறதா? இல்லை, திருமணங்கள் செய்யும் அவரவர் வீட்டில். தாஜ்மஹால் யாருக்காக யார் கட்டினார்? சுற்றுலா பயணிகளுக்காக கொத்துனாரால் கட்டப்பட்டது. 8 மாம்பழங்களை 6 பேருக்கு எப்படி சரியாக பிரித்து கொடுப்பது? ஜூஸ் போட்டு 6 டம்ளர்களில் சரியான அளவாக ஊற்றி கொடுக்கலாம். பயபுள்ள சரியாதானே சொல்லியிருக்கான்.